Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டல் ஸ்டைலில் வாழைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. 3 வாழைக்காய் எடுத்துருக்கேங்க. நம்ம இதை கட் பண்ணிக்கலாங்க. இப்போது சின்ன சின்னதாக இல்லைங்க, ஒரு மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்ம வேக வைக்க போகிறோம். சின்னதாக கட் பண்ணால் ரொம்ப குழஞ்சி போயிடும். ஒரு மீடியம் சைஸ் அளவு வாழைக்காய் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இதை நம்ம உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு ஆவி வேக வச்சா போதுங்க. இப்படி நசுக்குனா இப்படி கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், ஆனால் வெந்திருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி வேக வச்சுக்கணுங்க. இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இதில் வந்து கடலை மாவு போட்டுக்கலாங்க, ஒரு ஸ்பூன். இந்த பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாங்க. பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன்லங்க. இப்போ நம்ம இதை பெரட்டி வச்சுக்கலாங்க. ஃபுல்லாக வாழைக்காய் எல்லாம் ஃபுல்லாக பிடிக்கிற மாதிரி பெரட்டி வச்சுக்கோங்க. வாழைக்காயில் ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்துலேயும் பவுட்ரு ஒட்டி இருக்கணுங்க. இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துக்கோங்க. சாப்பிட்டு பாருங்கள். லைட்டாக அப்படி பிடிச்சி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உப்பு பிடிச்சிருக்கும் பிடிக்கலன்னு தெரியும். இப்போ நம்ம வந்து வாழைக்காய் தாளிக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு வெங்காயம் பூண்டெல்லாம் இடிக்கணும். சின்ன இந்த மாதிரி கல்லை எடுத்துக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் சோம்பு, 4-5 பூண்டு. இப்போ நம்ம இதை இடிக்கணுங்க. இந்த மாதிரி இடிச்சுக்கணுங்க. இப்போ இதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதையும் நம்ம இடிக்கணுங்க. இந்த மாதிரி இடிச்சுக்கணுங்க. இப்போ வாங்க நம்ம வாழைக்காய் தாளிக்கலாம். கடாய் வச்சு தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுருக்குங்க. இப்போ இதில் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம இடித்தோம் பாருங்கள் வெங்காயம் பூண்டு, இது அப்படி போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கணுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி வச்சு பாருங்கள். இப்போ நம்ம வாழைக்காய் போட்டுக்கலாங்க. பரட்டி வச்ச வாழைக்காய். இப்போ இதில் கொஞ்சமாக இஞ்சி பொடிங்க, சுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, சுக்கு பொடி, பெருங்காயம் கொஞ்சம், கொஞ்சமாக நல்லெண்ணெய். இப்போ இது நம்ம சிம்மிலேயே வச்சு இப்படி கிளறி விடணுங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி விடுங்க. கிளறி விடுறப்போ உடஞ்சிற போது லைட் அப்படி ஓரமாக அப்படி கரண்டி வச்சு கிளறினீங்கன்னா வாழைக்காய் உடையாமல் வருங்க. அப்பப்போ கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி வருது, கடாயில் ஒட்டாமல் வருது பாருங்க. இந்த மாதிரி வரணும், கிறிஸ்பியாக இருக்குங்க. நம்ம ஹோட்டல் ஸ்டைல் வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்பப்போ ஒரு செகண்டுக்கு ஒருக்கா நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். வாழைக்காய் வந்து உடையவே கூடாதுங்க. பாருங்கள், உடையவே இல்லை, நல்லா ஃப்ரை ஆகிடுக்குது பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒருக்கா இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.